வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. முதல் படத்தோட கண்ணாடி பிம்பம் மிரர் இமேஜ் தான் ரெண்டாவதா இருக்கு. அதே நேரத்துல வெளிப்புறம் நோக்கிய ஆரோ மார்க்கு ரெண்டாவது படத்துல உட்புறம் நோக்கியதா மாறிடுது. இப்ப அதே மாதிரி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அடுத்த படத்தை பாருங்க. முதல் படத்தோட கண்ணாடி பிம்பம் மிரர் இமேஜ் தான் ரெண்டாவதா இருக்கு. உட்புறம் நோக்கியதா இருக்கிற அந்த ஆரோ மார்க் ரெண்டாவது படத்துல வெளிப்புறம் திரும்பினதா இருக்கணும். அவ்வளவுதானே? சோ இதே மாதிரி படம் எங்க இருக்குன்னு பாருங்க. ஏல இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை. கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. ஐங்கோணம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கு பக்கத்துல நீள்வட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. நீள்வட்டம் ஃபுல்லா ஷேட் ஆயிருக்கு. இப்ப இந்த ஐங்கோணம் நூற்றி எண்பது டிகிரி திருப்பப்பட்டிருக்கு. இந்த ஐங்கோணத்தின் அடிப்பக்கத்துல இந்த நீள்வட்டம் பொருத்தப்பட்டு மேல் நோக்கி கொஞ்சமா ஷேட் பண்ணப்பட்டிருக்கு, கீழே லெஃப்ட் ஆயிருக்கு. இந்த லாஜிக்கை நம்ம அப்படியே அடுத்த செட்ல பயன்படுத்த போறோம். ஐங்கோணம் இங்கே கூர்முனை தலைகீழா இருக்கு. இப்ப இந்த ஐங்கோணம் நூற்றி எண்பது டிகிரி திருப்பணும்னா கூர்முனை மேல் நோக்கி வந்துடும். ஸோ அடிப்பக்கம் கீழே இருக்கிற பேஸ் தான். வெளியில இருக்கிற வட்டம் ஃபுல்லா ஷேட் ஆயிருக்கு. அந்த கீழ்ப்பக்க பேஸ்ல பொருத்தப்படணும், அதுல கீழே ஷேட் ஆகணும். அப்படிதானே? ஸோ அப்படி இருக்கிற மாதிரி என்ன படம் இருக்கு? படம் சி இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க, அதுதான் சரியான விடை. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒரு சதுரம், சதுரத்துக்குள்ள ஒரு குட்டி சதுரம், டைமண்ட் ஷேப். அடுத்த படத்தை பார்த்துட்டோம்னா டைமண்ட் சதுரம் வெளியில வந்துருச்சு, சதுரம் உள்ள போயிருச்சு. இந்த லாஜிக்கை நம்ம அப்படியே அடுத்த செட்ல பயன்படுத்த போறோம். ஒரு பிறை நிலா வடிவம், அதுக்குள்ள ஒரு பென்டகன். அடுத்த படத்தை பார்த்துட்டோம்னா இப்ப ஐங்கோணத்துக்குள்ள பிறை நிலா வடிவம் வரணும். ஸோ இது மாதிரி என்ன டயக்ராம் இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் டி இருக்கா? டிக் பண்ணிக்கோங்க, அதுதான் சரியான விடை.
கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. முதல் படத்துல மூலை விட்டங்கள்ல மூன்று படங்கள் அடுக்கப்பட்டிருக்கு. பெருக்கல் குறியீடு, முக்கோணம், சதுரம். அடுத்த படத்தை பாருங்க. ரெண்டு மூணு ஒன்னு அந்த ஆர்டர்ல அடுக்கப்பட்டிருக்கு. முக்கோணம், சதுரம், பெருக்கல் குறியீடு. அப்ப இதே மாதிரி தான் அடுத்த செட்டும். வட்டம், கூட்டல், வகுத்தல். அடுத்த படத்தை பாருங்க. ரெண்டு மூணு ஒன்னு ஆர்டர்ல அடுக்கணும்னா கூட்டல், வகுத்தல், வட்டம். எதுல இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் பில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை. முதல் இரண்டு படங்களை பாருங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படம் நூற்றி எண்பது டிகிரி திரும்பி இருக்கு. மேலே இருந்த அந்த ரெண்டு கிளைகளும் கீழேயும், கீழே இருந்த அந்த ஒரு கிளை மேலையும் போயிருச்சு. இதே லாஜிக்கை தான் அடுத்ததுலையும் பயன்படுத்தணும். ஒரு செவ்வக அடிமானத்துல மூன்று கிளைகள் புறப்பட்டு போற மாதிரி இருக்கு. இது நூற்றி எண்பது டிகிரி திரும்பினா தலைகீழா மாறணும். அவ்வளவுதானே? ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் சி டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. முதல் படத்தை தொண்ணூறு டிகிரி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல சுத்தப்பட்டிருக்கு. ரெண்டாவது படம் கிடைக்குது. ஸோ இதே தான் அடுத்த செட் ஆஃப் டயக்ராம்ஸ்லையும். முதல் படத்தை தொண்ணூறு டிகிரி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல திருப்பணும். ரெண்டாவது படம் கிடைக்குது. ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் ஏ டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை. முதல் இரண்டு படங்களை பாருங்க. ஒரு மனுஷனோட மூக்கு மாதிரி ஒரு படம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த படம் தொண்ணூறு டிகிரி கடிகார திசையில சுத்தப்பட்டிருக்கு. அதுதான் ரெண்டாவது படம். அப்ப இதே மாதிரி தான் அடுத்த செட்டும். ஒரு எண் மாதிரியும் அதுக்குள்ள பிளாக் Circle கொடுக்கப்பட்டது மாதிரியும் இருக்கு. இதை தொண்ணூறு டிகிரி கடிகார திசையில நம்ம திருப்பணும்னா நமக்கு யூ மாதிரியான ஷேப் கிடைக்கும். அப்படிதானே? ஸோ இது மாதிரி படம் கொடுக்கப்பட்டிருக்க ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் ஏல இருக்கு. டிக் பண்ணிக்கலாமா? அதுதான் சரியான விடை.
முதல் இரண்டு படங்களை பாருங்க. முதல் படத்தை நூற்றி எண்பது டிகிரி சுழற்றுனா ரெண்டாவது படம். ஸோ இதே தான் அடுத்த செட் ஆஃப் டயக்ராம்ஸ்லையும். மூன்றாவது படத்தை நூற்றி எண்பது டிகிரி சுழற்றுனா நான்காவது படம். அவ்வளவுதானே? செக் பண்ணுங்க எந்த படம் அப்படி இருக்குன்னு. ஆப்ஷன் டி சரியா இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. முதல் இரண்டு படங்களை பாருங்க. முதல் படத்தை ரெண்டா பிரிக்கிறோம். பிரிக்கும் போது இடது பக்கம் இருக்கிறத டெலீட் பண்ணிடுறோம். மிச்சம் இருக்கிற படத்தை நூற்றி எண்பது டிகிரி சுத்துனா எனக்கு ரெண்டாவது படம் கிடைக்கும். ஸோ இதே தான் அடுத்த செட் ஆஃப் டயக்ராம்ஸ்லையும். இந்த மூணாவது படத்தை குறுக்கு கோடு போட்டு ரெண்டா பிரிக்கிறோம். இடது பக்கம் இருக்கிறதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு மீதம் இருக்கிறத நூற்றி எண்பது டிகிரி சுழற்றுறோம். இதுதான் தேவையான படம். அப்ப நமக்கு என்ன படம் கிடைக்கும்? ஆப்ஷன் ஏல இருக்கிற படம் கிடைக்குமா? டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை. முதல் இரண்டு படங்களை பாருங்க. முதல் படத்தை நூற்றி எண்பது டிகிரி சுழற்றி இருக்கிறோம். அதே நேரம் இடது மேல் பக்கத்துல இருக்கிற அந்த எம்டி சர்க்கிளை அதற்கு செங்குத்தான திசையில கீழ் நோக்கி கொண்டுட்டு வந்திருக்கிறோம். அதற்கு மேலும் கீழுமா ரெண்டு ஃபுல் ஷேடட் சர்க்கிளை போட்டிருக்கிறோம். இப்ப இதே லாஜிக்கை மூணாவது படத்துக்கு கொண்டுட்டு போங்க. கீழ்ப்புறம் திறந்த சதுரத்தை நம்ம நூற்றி எண்பது டிகிரி சுழற்றுனா அது மேல்புறம் திறந்த சதுரமா மாறிடும். அதே நேரம் வலது மேல் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த புள்ளிய அதற்கு செங்குத்தான திசையில வலது கீழ்ப்பக்கத்துக்கு போட்டிருக்கிறோம். அப்ப இதுக்கு மேலையும் கீழையும் எம்டி Circle ரெண்டை வரைஞ்சிட்டா அதுதான் தேவையான டயக்ராம். இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் டில இருக்கு. டிக் பண்ணிக்கலாமா? முதல் இரண்டு படங்களை பாருங்க. முதல் படம் ஒன் எயிட்டி டிகிரி சுழற்றப்பட்டிருக்கு. அதே நேரம் புள்ளி அம்புக்குறியா இருக்கு. அதற்கு பக்கத்துல புள்ளிகளை உடைய இரண்டு கிளைகள் உருவாயிருக்கு. இதே லாஜிக்கை நம்ம மூணாவது படத்துல பயன்படுத்துவோம். கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை நூற்றி எண்பது டிகிரி சுழற்றுனா இடது பக்க கிளை இப்ப வலது பக்க கிளையா மாறிடுச்சு. புள்ளி ஆரோ மார்க் ஆயிரும். அதனுடைய இரண்டு பக்கங்களிலேயும் புள்ளிகளை உடைய கிளைகளை வரையணும். இதுதான் நமக்கு தேவையான படம். ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் ஏல இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. முதல் இரண்டு படங்களை பாருங்க. முக்கோணமும் வட்டமும் கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கோணம் பெருசா இருக்கு, வட்டம் சின்னதா இருக்கு. இந்த வட்டத்தை பெருசாக்கி முக்கோணத்தை இன்வெர்ட் பண்ணி மேல் பக்கமா பொருத்துறோம். இதுதான் ரெண்டாவது படம். அதே மாதிரி தான் மூணாவது படத்துக்கான லாஜிக். பெருசா இருக்கிறது அம்புக்குறி, சின்னதா இருக்கிறது சதுரம். சதுரத்துக்கு உள்ள இந்த அம்புக்குறிய தலைகீழ் படுத்தி மேல் பக்கமா பொருத்தணும். இதுதான் நான்காவது படம். நமக்கு தேவையான விடை எதுன்னு பாருங்க. ஆப்ஷன் டில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. முதல் இரண்டு படங்களை பாருங்க. முதல் படத்தோட கண்ணாடி பிம்பம் மிரர் இமேஜ் தான் ரெண்டாவதா இருக்கு. அதே நேரம் முக்கோணங்கள் இரண்டும் இடம் மாறி இருக்கு. மேல் பக்கம் உள்ளது கீழ்ப்பக்கமும், கீழ்ப்பக்கம் உள்ளது மேல் பக்கமுமா. அவ்வளவுதான். இதே லாஜிக்கோட அடுத்த படத்துக்கு போவோம். முதல் படத்தோட கண்ணாடி பிம்பம் மிரர் இமேஜ் தான் ரெண்டாவதா இருக்கு. அதே நேரம் மேல கீழே இருக்கிற வட்டங்களை நம்ம இடம் மாத்திக்கிறோம். நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? ஆப்ஷன் பில இருக்கிறது கிடைக்கும். டிக் பண்ணிக்கலாமா? முதல் இரண்டு படங்களை பாருங்க. மேல் பக்கம் மூன்று கிளைகளை உடைய ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. இதுல மேல் பக்க கிளைகள்ல ஆரோ மார்க் இருக்கு. அந்த ஆரோ மார்க்ஸ் எல்லாமே புள்ளிகளா மாறிடுச்சு. இப்ப இதே லாஜிக் தான் மூணாவது படத்துலையும். ஸோ மூணாவது படத்தை பாருங்க. புள்ளிகளை உடைய ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. இப்ப இந்த புள்ளிகள் எல்லாம் என்னவா மாறணும்? ஆரோ மார்க்கா மாறணும். அவ்வளவுதான். நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? ஆப்ஷன் டில நமக்கு தேவையான ஆன்சர் இருக்கு. டிக் பண்ணிக்கலாமா?
முதல் இரண்டு படங்களை பாருங்க. முதல் படத்துல ஹரிசான்டல் லைன்ல வலது பக்க ஆரோ மார்க்கு இடது பக்கமும் வந்துருச்சு. அதே மாதிரி வெர்டிக்கலா இருக்கக்கூடிய ரெண்டு கோடுகள்ல என்ன பேட்டர்ன் இருக்கோ அது நான்கு முனைகள்லையும் வந்துருச்சு. ஸோ புள்ளிகள் வந்துருச்சு. ஹரிசாண்டல் இருக்கிறது ரெண்டு திசைகள்லையும் வருது, வெர்டிக்கல்ல இருக்கிறதும் ரெண்டு திசைகளுக்கு வருது. இதுதான் லாஜிக். இதே லாஜிக்கை மூணாவது படத்துல பயன்படுத்துங்க. ஹரிசாண்டல்ல வலது பக்கம் ரெண்டு புள்ளிகள் இருக்கு, இடது பக்கமும் ரெண்டு புள்ளிகள் வந்துடணும். வெர்டிக்கலா உள்நோக்கிய ஆரோ மார்க்ஸ் மேலேயும் கீழே இருக்கு. அப்ப நான்கு முனைகள்லையும் உள்நோக்கிய ஆரோ மார்க் வந்துடணும். ஸோ இதுதான் தேவையான படம். இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. முதல் இரண்டு படத்தை பாருங்க. இந்த முதல் படத்துல நிழல் இடப்படாத லீஃபை பாருங்க, அது நாற்பத்தஞ்சு டிகிரி கிளாக் வைஸ்ல திரும்பி இருக்கு. ஆனா அதே நேரம் முழுவதுமா நிழல் இடப்பட்ட லீஃப் நூத்தி முப்பத்தஞ்சு டிகிரி கிளாக் வைஸ்ல திரும்பி இருக்கு. ஷேடட் லீஃப்க்கு அடுத்து தொண்ணூறு டிகிரியில ஒரு அன்ஷேடட் லீஃபை அங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதுதான் ரெண்டாவது படம். ஸோ இதே லாஜிக்கை மூணாவது படத்துல பயன்படுத்துங்க. நிழல் இடப்படாத அந்த இலைய கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல நாற்பத்தஞ்சு டிகிரி திருப்புறோம். முழுவதுமா நிழல் இடப்பட்ட லீஃப் நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல திருப்புறோம். இப்ப நிழல் இடப்பட்ட லீஃபுக்கு தொண்ணூறு டிகிரியில அதே கடிகார திசையில நிழல் இடப்படாத இலைய அட்டாச் பண்ணணும். அவ்வளவுதான். இதுதான் நான்காவது படம். நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? ஆப்ஷன் பில இருக்கிறது கிடைக்கும். பியை டிக் பண்ணிக்கோங்க.